வணக்கம். வழிப்பறி வழக்கில் கைது செய்யப்பட்ட ஒரு பெண் உள்பட இருவர் மீது குண்டர் தடுப்பு சட்டம் பாய்ந்தது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் மேலக்குடியிருப்பு பிள்ளையார் கோவில் தெருவில் வசிக்கும் நவீன்குமார், வயது முப்பது, தந்தை பெயர் கொளஞ்சிநாதன் என்பவர் வழிப்பறி, திருட்டு உள்ளிட்ட குற்ற வழக்குகளில் தொடர்புடையவர் ஆவார். இவரது பெண் கூட்டாளியான ஆண்டிமடம் வட்டம் சிலம்பூர் கிராமத்தை சேர்ந்த பாஞ்சாலை, வயது முப்பத்தி ஐந்து என்பவரும் சேர்ந்து கடந்த போன்ற மாதம் பதினாறாம் தேதி கடலூர் மாவட்டம் திட்டக்குடியில் இருந்து வயதான ஆண் ஒருவரை அவரது இருசக்கர வாகனத்தில் வங்காரம் காட்டுப்பகுதிக்கு அழைத்து சென்று தாக்கி அவரிடமிருந்து தங்கச் சங்கிலி, இரண்டு மோதிரங்கள் மற்றும் கைபேசி ஆகியவற்றை பறித்து சென்றுள்ளனர். இது தொடர்பாக தளவாய் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இவர்கள் இருவரையும் போன்ற மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கைது செய்யப்பட்டு நவீன்குமார் அரியலூர் கிளை சிறையிலும் பாஞ்சாலி திருச்சி மகளிர் தனி சிறையிலும் அடைக்கப்பட்டனர். இந்நிலையில் இவர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க கோரி குவாகம் வட்ட காவல் ஆய்வாளர் திருமதி கார்த்திகா அவர்கள் மற்றும் அரியலூர் உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் சாலை ராம் சக்திவேல் அவர்களின் பரிந்துரை செய்ததன் அடிப்படையிலும் அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விஸ்வேஷ் சாஸ்திரி அவர்களின் மேல் பரிந்துரையை ஏற்று அரியலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்னசாமி அவர்கள் இன்று குண்டு தடுப்பு சட்டத்தின் கீழ் இருவரையும் சிறையில் அடைக்க உத்தரவிட்டார்கள். இதனையடுத்து எதிரி பாஞ்சாலிக்கு வழங்கப்பட்ட குண்டு தடுப்பு ஆணையானது திருச்சி மகளிர் சிறைத்துறை அதிகாரியிடம் வழங்கப்பட்டது மற்றும் எதிரி நவீன்குமார் திருச்சி மத்திய சிறைக்கு மாற்றப்பட்டு அவருக்கு வழங்கப்பட்ட குண்டு தடுப்பு சட்ட தடுப்பு ஆணை திருச்சி மத்திய சிறைத்துறை அதிகாரியிடம் வழங்கப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.